திருவள்ளுவரே வந்து திருக்குறள் எழுதுனதுக்காக மாலெல்லாம் போட்டு வரவேற்று யாரும் ஒன்றும் பண்ணலை. திருக்குறள் எழுதுனதுக்காக நாடு கடத்தப்பட்டார் திருவள்ளுவர். திருக்குறள் எழுதுனதுக்காக சேர சோழ மன்னர்கள் மூணு பேருமே அவர் வந்து கைவிட்டாங்க. பிறப்பு ஒக்கும், பிறப்புல எல்லாரும் சமன்னு சொல்லி தொலைச்சு விட்டார் அவர். அது ஒரே காரணத்துக்காக அடிச்சு வந்தாங்க. அப்புறம் ஒரு சோழ மன்னன் கூப்பிட்டு திருவள்ளுவரை, பா உன் திருக்குறள் நான் அரங்கேற்றேன், சைவம் சிறந்ததுன்னு எழுது அப்படின்னார். ஒருத்தர் வைணவம் சிறந்ததுன்னு எழுதினார். கடவுள் வார்த்தை கூட வைணவம் சைவம் ஒரு குறிப்பிட்ட மதத்தை நான் சொல்ல மாட்டேன், சொன்னா நீங்க சண்டை போட்டீங்க வைணவம் சைவம், பின்னாடி என் திருக்குறள் ரெண்டாயிரம் உடச்சிருவீங்க. அதனால மத அடையாளமே எந்த இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே மத அடையாளம் அது அந்த ரெண்டு குறளை மாற்றி இருந்தாருன்னா சோழ மன்னனே அவர் அரங்கேற்றிருப்பார். மாற்ற மாட்டேன்றார். சரி, என்னையாவது புகழ்ந்து எழுதியானாரியோ, கடவுளே புகழ்ந்து எழுத மாட்டேன்னா அப்புறம் ஒண்ணு எங்கே புகழ்ந்து வேலையை பாருன்னா. அப்படியே அவருக்கு வந்து திருவள்ளூர் மாவட்டத்தை ஆண்டார் திருவள்ளுவர். திருவள்ளூர் மாவட்டத்தை வந்து ஆண்டவர். பிறந்தது வந்து கன்னியாகுமரி. அவர் அவர் நாட்டை பிடிங்க துரத்தி விட்டாங்க. அவர் போய் தலைமறை வாழ்க்கை வாழ்ந்து இது பெருங்களே தறி இது பண்ணுவாங்களே தறி அடிக்கிற தொழில், அதுல வந்து தலைமறை வாழ்க்கை வாழ்ந்து இந்தியா விட்டே போய் இலங்கையில ரொம்ப நாள் வாழ்ந்த ஏலோல சிங்கன் காலத்துல வாழ்ந்து அங்க போய் அப்புறம் அரசியல் மாற்றம் வந்த பிறகு மதுரையில வந்து சமண மத ஆட்சிக்கு வருது. அவங்க வந்து கொஞ்சம் சாதி இதெல்லாம் இல்லாதவங்க, மத பற்றெல்லாம் இல்லாதவங்க வந்து அப்புறம் திருக்குறள் அரங்கேற்றார். அப்போ அவர் நாடு கடத்தப்பட்டவர், வஞ்சிக்கப்பட்டவர், நாட்டை இழந்தவர். அவங்க மனைவிலாம் நீங்க எங்கே கேட்டு பாருங்க, நம்ம வீட்டில் ரெண்டு நாள் பிரியாணி வாங்கி கொடுக்கலாம் பொண்டாட்டி பேச மாட்டுது. ஆனா கீழே கிடக்கிற ஒவ்வொரு சோறையும் அலசி அதை ஊசியால் குத்தி சாப்பிட்றாங்கன்னா எவ்வளவு வறுமையை, அதாவது பிச்சைக்காரனோட கொடுமையான வறுமையை சந்திச்சிருக்கார் திருவள்ளுவர். நாம் என்னன்னா திருக்குறளை பாராட்டுறது முக்கியம் இல்லை, திருவள்ளுவராக வாழறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு இன்னைக்கு போய் இங்க ஒரு கிறிஸ்துவ நாட்டில் போய் ஒரு முஸ்லீம் குரான் நூலை கொடுங்க, வாங்க மாட்டாங்க. ஐயா நாங்கள் கிறிஸ்டின்ஸ், ஒரு பைபிள் கொடுங்க வாங்கிக்கிறோம், குரானை வேற யாராவது முஸ்லீம்ஸ் கிட்ட கொடுங்கன்னு வாங்க. ஒரு முஸ்லீம் கிட்ட போய் பைபிளை கையில் கொடுங்க, இதை வாங்கிக்கணும், ஐயா நாங்கள் கிறிஸ்டின்ஸ், நாங்கள் வந்து குரான் படிக்கிறது இல்லை, இது அவங்க கிட்ட வந்து பைபிள்லாம் வந்து கிறிஸ்டின்ஸ் கிட்ட கொடுன்னுவாங்க. ஒரு இந்து கிட்ட போய் கொடுத்தா ஐயோ பகவத்கீதை தவிர நாங்கள் எதையுமே தொட மாட்டேன்னுவாங்க அவங்க. ஆனால் மூணு பேரையும் கூப்பிட்டு ஒரே ஒரு நூலை கொடுத்தீங்கன்னா மூணு பேர் வாங்குவான். அதான் திருக்குறள். இதை ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தர் யோசனை பண்ணி வைக்கிறாரு. மத சண்டை வரும் வருங்காலத்துல இவன் அவனும் சண்டை போட்டுக்குவான், சண்டை போட்டுக்கும் போது நம்மள மூணு ஆக்கிடுவான். மத மத பிரச்சனையில இந்த சிக்கல்ல மாட்டக்கூடாதுன்னு எந்த மதத்தையும் உள்ள சொல்லாம திருக்குறள் சொல்லியிருக்காருன்னா அவர் எவ்வளவு பெரிய ஆளு. உங்க கட்சியில கூட சாராய சாராயம் சாப்பிட்றியா, நீ வேணாம், நீ நல்ல வசதி வாய்ப்பு வந்து சாப்பிடு, சோத்துக்கு இல்லாம மாட்டேங்கிற நீங்க உனக்கு என்னடா சாராயம் கேளுங்க. ஒவ்வொரு கட்சியும் தான் கட்சியில் இருக்கிறவனை சாராயம் சாப்பிடாம விட்டாக்கா சாராயம் நின்று போயிடும்ல. ஆனா பேசுறது மட்டும் பேசுறது அந்தந்த கட்சியில் இருக்கிறாங்க அப்படியே பண்ணிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு வந்து சாராயத்தில் வந்து அதிக வருமானம் உள்ள ஒரு நாடு. அது சாராயத்தை எடுத்துட்டீங்கன்னா தமிழ்நாடு ரன் ஆகாது. அது திமுக இருக்கட்டும் அண்ணா திமுக இருக்கட்டும், தயவுசெய்து சொல்கிறேன், சாராயம் இல்லாத ஒரு தமிழ்நாடு வந்தால் தமிழ்நாட்டில் திருவள்ளுவர் வாழ்வார். இல்லைன்னா நாம தான் பேசியிருக்கணும், அவர் இந்த ஊருக்குள்ளே எல்லைக்குள்ளேயே காலை வைக்க மாட்டார். திருவள்ளுவரை பற்றி படம் நான் தான் எடுத்திருக்கணும் முதல்ல. ஏன்னா திருவள்ளுவர் கலைக்கூடம்னு வச்சிருக்கிறவன் நான் தான்.
அந்த வாய்ப்பை வந்து த சகோதரர் பாலகிருஷ்ணன் செய்திருக்கிறார்னா நான் அவருக்கு ரொம்ப நன்றி பட்டிப்பட்டிருக்கேன். என் பேர் அவர் தட்டிட்டு போயிட்டார். நான் வந்து படம் பண்ணிட்டு இருக்கும்போது கலைஞர் அவர்கள் வந்து குரலோவியத்தை வந்து நீ தான் எடுக்கணும்னு சொல்லி என்னை கூப்பிட்டு சொன்னார். ஏன்னா திருவள்ளுவர் கலைக்கூடம் அவர் சொல்லும்போதே சொன்னார், நான் தான் திருவள்ளுவரை விடாமல் சொல்லிட்டு இருக்கிறேன், அதுக்கு அடுத்து பாலச்சந்தர் சொல்லிட்டு இருக்காரு, அப்புறம் நீ, அதனால எங்களுடைய குரலோவியத்தை நீ எடுக்கணும் அப்படின்னாரு. அப்போ என்னன்னா எனக்கு சினிமாவில் ரொம்ப பீக்கில் இருக்கேன், அதாவது பூஜை போட்டாவே கோடி கோடியாக வித்துரும். அப்போ என்னன்னா அடுத்து அடுத்து படங்கள் கம்மிட் ஆகிருக்கிறதுனால இதை விட்டுட்டு நான் அங்கே போனால் திருப்பி இங்கே கேப் விழுந்துடும். அந்த இடத்த வேற ஒருத்தர் இந்த ட்ரெயினில் இது போடுவாங்க, அந்த துண்டு போட்டு வைப்பாங்க தெரியுமா சீட்டுக்கு, அந்த மாதிரி வேணா வேற ஒருத்தர் வந்துடுவாங்க, அந்த சினிமாவில் இடம் போயிடும். அதுக்காக கலைஞர் அவர்கிட்ட சொன்ன கொஞ்சம் ஆகட்டுமே, இந்த படங்கள்லாம் முடிச்ச உடனே பண்ணுறேனே அப்படின்னாரு. அப்புறம் தான் வேற சில பேர்கிட்ட கொடுத்து அவர் கலைஞர் அதை பண்ண முடியுது. அந்த வாய்ப்பு எனக்கு போயிடுச்சு. நான் இங்கே திருவள்ளுவர்னும் போது இன்னொன்னையும் நான் குறிப்பிட விரும்புகிறேன். நான் நான் பத்தொன்பது வயசுல திருவள்ளுவர் தான் வந்து என் வீட்டில் வச்சுருப்பேன். எங்கள் வீட்டில் எல்லா சாமியும் கும்பிடுவாங்க, நான் அதில் ஒன்றும் தொல்லை கொடுக்க மாட்டேன். ஆனால் திருவள்ளுவர் மட்டும் நான் இது இதுவாக பண்ணுவேன். ஏன்னா நான் பொது உடைமை இயக்கத்திலேருந்து வந்தவன் இல்லையா, அதனால் பொது உடைமை இயக்கத்திலேருந்து வந்தவன் நான். அதாவது ஒன்று வணங்கணும், சும்மா நாத்திகனாக இருக்கக்கூடாது. ஆனால் வணங்குறது உருப்படியாக இருக்கணுன்றதுக்காக திருவள்ளுவர் வச்சுக்குவேன். எங்கள் வீட்டில் கும்பிட்றதை நான் வேணான்னு சொல்ல மாட்டேன், அது உன் விருப்பம் நல்லது அப்படின்னு. அவங்க சொல்லுவாங்க, இந்த சாமியெல்லாம் நம்மளை வாழ வைக்கிறாரு, திருவள்ளுவர் என்ன பண்ணுறாருன்னாரு, உனக்கு வீட்டுக்காரா ஒழுங்காக கொடுத்துருக்காரு, அதான் திருவள்ளுவர் அப்படி சொல்லிட்டு தான் அப்படி ஓடிக்கிட்டு இருந்தது. இது நான் வந்து முப்பத்தி அஞ்சு வயசுல தான் சினிமாவுக்கு வந்தேன். அது வரைக்கும் நான் சினிமாவில் இல்லை, ஹெல்த் இன்ஸ்பெக்டர் ஆஃப் கவர்மெண்ட்டில் ஹெல்த் இன்ஸ்பெக்டராக வேலை செய்யிருந்தேன். எதிர்பாராமல் பாக்கியராஜ் சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து நீ சினிமாவுக்கு வரணும்னு கூட்டின்னு வந்துட்டார். லேட்டாக தான் வந்தேன். ஆனால் வந்து சினிமாக்குள்ளே வந்துட்டு பிறகு அப்புறம் பாக்கியராஜ்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தால் பெரும்பாலும் பெருசாக ஆகிடுவாங்க, பார்த்திபன் பாண்டியராஜெல்லாம் வர மாதிரி. எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு வந்தது. நான் அப்புறம் படம் தயாரிப்பு ஆகிட்டு நானே தயாரிப்பாளராக மாறிட்டேன். அப்போது என்ன தயாரிப்பு நிறுவனத்துக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு வரும்பொழுது நான் திருவள்ளுவர் கலைக்கூடம்னு பேர் வச்சேன். அப்போ உடனே டிஸ்ட்ரிபியூட்டர் சொன்னார், பா எனக்கு படம் வேணான்னாரு. ஏன்னு, நீ திருவள்ளுவர்னு பேர் வச்சு அவார்டு படம் மாதிரி ஏதாவது எடுத்து நீ அதை வாங்கி போய் தேட்டரில் போட்டு எவனும் பார்க்கலன்னா என்ன ஆகும், நம்பி நான் லட்சங்களை கொடுக்குறேன் அப்படின்னு போயிட்டாரு. ஏட்டா திருவள்ளுவர் நமக்கு, நான் திருவள்ளுவருக்கு எனக்கு சிறு வயசுலேருந்தே பிடிக்குன்றதுனால நான் வச்சுவிட்டேன். ஆனால் அவன் என்ன நினைக்கிறான்னா திருவள்ளுவர் கலைக்கூடன்றது திருவள்ளுவர் மாதிரி எது இந்த திருக்குறள் மாதிரி எடுத்துருவார் போட்டிருக்கு அப்படின்னு பயம் வந்துருச்சு அவனுக்கு. நான் அவளை சமாதான அதுக்குள்ளே நம்ம ப்ரொடியூசர் பேர் மாற்றிருங்க, தயாரிப்பு நிறுவனத்துடைய பேரை மாற்றிடலாம் அப்படின்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, பார்க்கலான்னா நம்மளை படம் முடிகிற வரைக்கும் நம்ம ப்ரொடியூசர்களை கூட்டி பார்ட்னர்களே எனக்கு தொல்லை பண்ணிட்டான். என்னப்பா ஒரு திருவள்ளுவர் தேவையில்லாமல் வச்சு தொலைச்சி டிஸ்ட்ரிபியூட்டரை பயப்படுறான், இந்த மாதிரி வந்து ஒரு திருக்குறளை போய் அவன் என்ன நினச்சிட்டான்னா திருக்குறளை சொல்லி பொழிப்பறி சொல்லிக்கிட்டே இருப்பார் போல படம் முழுக்கும் அப்படின்னு ஏதோ நினச்சிட்டான் போல் இருக்கு. என்னடா வம்பு இருக்குது அப்படின்ட்டு படம் முடிஞ்சது. போட்டு காமிச்சேன். படம் நல்லா இருந்தது. அவங்களுக்கு பல கோடி பல லட்சம் சம்பாரிச்சிட்டாங்க எல்லாம். அதுக்கப்புறம் அதே டிஸ்ட்ரிபியூட்டர் ஓடி வந்து என்ன சொல்றாரு, சார் அந்த சென்டிமெண்ட்டை அந்த திருவள்ளுவர் கலைக்கூடமே வைங்க சார் அப்படின்றாரு. ஓடல்னா திருவள்ளுவர் வச்சே போச்சுன்னுவானுங்க. நான் எனக்கே என்ன பயம் வந்துச்சு தெரியுமா அந்த படத்தில்? இந்த படம் ஓ ஓடுதோ ஓடலையோ கவலை இல்லாமல் படம் எடுக்கணும். ஆனால் ஓடலைன்னா என்ன நினச்சிருவான், திருவள்ளுவர்னு பேர் வச்சு திருவள்ளுவர் பேர் கெட்டு போயிடும். சென்டிமெண்ட்டாக திருவள்ளுவர் பேர் வச்சா அந்த படம் ஓடலையான்ட்டான் என்ன ஆகுது, நம்மளால் திருவள்ளுவர் கெட்ட பேர் வரக்கூடாது. அதுக்காக விழுந்து அடித்து அந்த படம் நல்லா வரணும்னு பண்ணேன் நான். இந்த வரவேட்டினா படம்லாம் எல்லாம் திருவள்ளுவர் கலைக்கூடத்தில் தான் வந்தது. அது வந்த பிறகு அவன் என்ன சொல்கிறான், திருவள்ளூர்னு வைங்க அப்படின்னு. இப்போ பெருமையாக பேச திருவள்ளுவர் கலைக்கூடத்தில் தான் நான் படம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டேன். இப்போ திருவள்ளூருக்கே வியாபாரம் அதிகமாகி போச்சு. அப்படிலாம் வந்த பிறகு எனக்கு எல்லா படமும் நூறு நாள் நூறு நாள் ஓடின உடனே இந்த ரசிகர் மன்றம் அதிகமாக போச்சு. அப்போ வைக்கும்பொழுது நம்ம சினிமாவிலே கமல் சார் ஒரு ஆள் தான் தங்கிட்ட வந்த ரசிகரெல்லாம் சமுதாய பணிக்கு திருப்பி விட்டார். அவர் மக்கள் தொண்டுக்கு போ போங்க, சும்மான வெறும் சினிமா நினச்சிக்கிட்டு கிட கிடக்கூடாதுன்னு கொஞ்சம் புரட்சிகரமான எண்ணம் உள்ளவர். அதே நேரத்தில் எனக்கு திருவள்ளுவர் எனக்கு படம் அஞ்சு நாள் நூறு நாள் அஞ்சு படம் ஆறு படம் நூறு நாள் ஒன்றா சும்மா இருப்பானுங்களா? அதுவும் என் கதை வந்து தென்னிந்தியா முழுக்கம் போடுச்சு, இந்தி தெலுங்கு வங்காள் எல்லாத்துலேயும் போட்டுச்சு என் கதை. அதில் என்ன பண்ணிட்டானுங்க, நான் வரவன் போகிறான் நிறைய ரசிகர்கள் வந்து V Sekar ரசிகர் மன்றம்னு வந்து உட்காந்தானுங்க எல்லாம். யோ என் மொத படம் தான் எடுத்தேன், ரசிகர் மன்றம் வச்சு கெட்டு தொலையாதுன்னு தான் மொத படமே எடுத்தேன். நீங்கள் ஹீரோன்னு படம் ரசிகர் மன்றம் வச்சு கெட்டாத, சினிமா நடிகனை நடிகனா பாரு, அவனை கொண்டு வந்து தரைகள் ஆக்கிடாதே, காமராஜராவோ அண்ணாவோ பெரியாரெல்லாம் ஆக்கிடாத அப்படின்னு நான் முத படம் எடுத்தேன். அவன் என்னையே வந்து ரசிகர் மறுபடியும் ஆச்சு ஒரே மாலை எங்கேயுமா கொண்டு வந்து சார் எனக்கு இந்த ஊர் எனக்கு இந்த ஊருன்னு நிறைய பேர் ரசிகர் மன்றம் வச்சுட்டான். ஒரு நூற்றி இருபது பேர் வந்துட்டான். எல்லாரையும் உட்கார வச்சு நான் சொன்னேன், நான் இன்னைக்கு இருப்பேன், நல்ல படம் எடுப்பேன், நாளைக்கு செக்ஸ் படம் கூட எடுத்துருவேன் நான், என்ன பண்ணுவேன், எனக்கு ரசிகர் மன்றம் வச்சுட்டா கெட்டு போயிடுவேன் நீ. அதனால திருவள்ளுவர் பேரில் திருவள்ளுவர் கலை திருவள்ளுவர் மக்கள் நற்பணி மன்றம்னு பேர் வைன்னு அத்தனை பேருக்கு சொன்னோம்னா அவன் மூஞ்சி சொல்லிக்கிறான், திருவள்ளுவரை பார்க்கவும் இல்லை, நாங்கள் திருக்குறளை ஒழுங்காக படிக்கவும் இல்லை, நீங்கள் அந்த பேர் வைக்க சொல்றீங்களே அப்படின்றான். இனிமேலாவது தெரிஞ்சுக்க அப்படின்ட்டு என்னுடைய மன்றங்களை அத்தனையும் திருவள்ளுவர் நற்பணி மன்றமாக மாற்றினேன். மக்கள் நற்பணி மன்றம். இந்த மக்கள் என்ற வார்த்தை இவர் நம்ம இவர் மையம் அப்படின்னு வச்சு நமது கமல்ஹாசன் சார் அவர் ஒரு ஆள் புரட்சிகரமான ஆள் தான் அது பண்ணார். அப்போ வந்து மக்கள் வச்சாங்க. ஏன்னா படம் ஓடுது, சரி சொல்லிட்டாருன்னு எல்லாம் திருவள்ளுவர் வச்சார். அது வச்சுட்ட உடனே என்ன ஆச்சு, படம் நல்லா ஓடின உடனே அதுவும் எடுத்தது பூரா குடும்ப படம்.
குடும்பம் பண்ணாலும் அவன் என்ன பண்ணுவான், கல்யாணம் பண்ணி வை சொல்லி கூப்பிடுவான். ஏகப்பட்ட இடத்துல என்னை கல்யாணம் பண்ணி வைக்க கூப்பிட்றான். வயசு சின்ன வயசு எனக்கு, நான் தான் தாலி எடுத்து கொடுக்குறோன்றான். ரசிகன் அது இதுல வந்தான். போய் ஒரு தடவை ரசிகனை இந்த தாலி எடுத்து கொடுக்குற கல்யாணம் பண்ணிட்டான். ஒரு ஆள் பெரியவர் சொல்கிறாரு, நாட்டில் எவ்வளோ பெரியவங்களாம் இருக்கிறாங்க, இந்த சின்ன பையன் யாராவது கூட்டம் தாலி கட்ட. அவர் திட்டுறாரு, அது என் காதிலே விழுது. ஏன்னா நான் பேண்ட் ஷர்ட்டு போடுவேன், ஜீன்ஸ் இது போட்டிருப்பேன், பேண்ட்டு அந்த அந்த இது பனியன் போட்டிருப்பேன். என்னடா ரொம்ப போச்சு அப்படின்னு. ஒன்று கல்யாணத்துக்கு நான் தாலி எடுத்து கொடுக்க வரமாட்டேன்னு சொல்லணும், இல்லை ஒழுங்காக ட்ரெஸ்ஸாயாவது மாற்றணும். அன்னைக்கு நான் வந்து வேட்டி சட்டையில் மாட்டினவன் தான். படுக்கும்போதும் தூங்கும் போதும் வெளியில் போனாலும் எங்கே போனாலும் வேட்டி சட்டை தான். ஏன்னா நான் மறுபடியும் அடுத்தட போகணும்ல, பெரிய மனுஷன் சொல்லணும்ல, இல்லைன்னா அப்புறம் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல போய் அது நான் கேட்கறது நியாயம் தானே. சும்மா எவனை ஜீன்ஸ் சட்டை போட்டு ரோட்டில் தோத்துற மாதிரி இருக்கிறான், அவன் போய் தாலி எடுத்து கொடுக்குறான், ஆனால் கஷ்டமாக இருக்கும்ல. அதுலேருந்து அதுலேருந்து சினிமாவில் நான் வேட்டி சட்டைனா நான் தான், வேறு யாரும் இல்லை வேட்டி சட்டை போட்டவங்கன்னு ஒருத்தர், நானும் விஜயகாந்த். அது கூட ஷூட்டிங் நேரத்தில் இருக்க மாட்டார், மற்ற நேரங்களில் ரெண்டு பேர் தான் வேட்டி சட்டைக்காரனே பேர். ஏன்னா இந்த திருக்குறள் திருவள்ளுவர் நம்மளை கொண்டு மாற்றிக்கிட்டே வராரு. நான் திருக்குறளில் வந்துட்டு பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா படங்கள்லாம் நல்லா ஓட ஆரம்பிக்குது. இப்போ நான் இந்த விஷயத்துக்கு வந்துடுறேன். நான் இப்போ திருவள்ளுவர் வந்து நான் ஏன் நேசித்து அந்த பேரை வச்சேன்? எவ்வளோ பேர் எங்கள் அம்மா பேரில் வைக்கலாம், எங்கள் அப்பா பேரில் வைக்கலாம், யார் பேர் ஒன்றாலும் வைக்கலாமே, என்னை வளர்த்தவங்க தானே. திருவள்ளுவர் பேரில் வச்சேன்னா இல்லறத்தை பற்றி மிக சிறந்த உலகத்தில் எதையே நீ அதாவது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, நீ இன்ஜினியரோ டாக்டரோ அதெல்லாம் பற்றி இல்லை, நீ ஃபேமிலி மேன்னா நீ பெரிய ஆளுன்றார் அவர். இல்லற இல்லற வாசி தான் உலகத்தில் பெரிய ஆளுன்றார் அவர். இப்போ திருமணம் நடக்குது, திருமணத்தை பார்த்தீங்கன்னா இவர் தான் டாக்டர், அவர் காலில் விழுன்னு விழ மாட்டாங்க, இவர் தான் என்ஜினியர் காலில் விழுன்னு விழ மாட்டாங்க. மேரேஜ் ஆனவன் எவனும் அவன் காலில் தான் விழுவான். மேரேஜ் ஆனவனுக்கு தான் என்ன அந்தஸ்து இருக்குன்னா வாழ்த்துகிற தகுதி இருக்கு. நல்லது கெட்டது வாழ்க்கையில் இல்லறம் நல்லது நல்லறம் அல்ல. உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த குவாலிஃபிகேஷன்லேயே ஃபேமிலி மேன் என்ற ஒரு குவாலிஃபிகேஷன் தான் உலகத்திலேயே உயர்ந்தது. அப்போ அந்த ஃபேமிலி அப்படி சொன்ன திருவள்ளுவர் எனக்கு பிடிச்சி போச்சு. அது நான் ஃபேமிலி படம் எடுக்கிறல, இல்லறம் இல்லைன்னா வேற ஒன்றுமே உலகத்தில் சிறந்தது இல்லைன்றார். ரெண்டாவது நானும் பார்ப்பேன், எத்தனையோ கடவுளை உலகம் பூரா இருக்கிறாங்க. ஆனால் திரு நம்ம நம்ம ஊரில் இருக்கிற சிவபெருமான் மட்டும் அவரு பார்வதி பக்கத்தில் ஒரு விநாயகர் இருந்தார், பக்கம் ஒரு முருகர், ஃபேமிலியோட உட்காந்துருப்பார். நம்ம ஊரில் தான் ஃபேமிலிக்கு முக்கியத்துவம். மற்ற ஊர் கடவுள்லாம் ஒண்டியாக இருப்பாங்க. அது இயேசுநாராக இருப்பான் தனியாக இருப்பார், நபிகளாக இருப்பான் தனியாக இருப்பாங்க. சில டைமில் ராமர் எப்பயாவது வருவார், தனி தான் இருப்பாங்க, எல்லாம் காமிப்பாங்க. ஆனால் ஃபேமிலியோடு இருந்தால் தான் நம்ம ஊர் கடவுளே மதிப்பான் போல இருக்கு.
சிவனுக்கு அந்த நிலைமை. வித் ஃபேமிலி தான் நீ சிவனை நீ பார்க்க முடியும். அப்போது நம்ம ஊரில் வந்து ஃபேமிலிக்கு கடவுளே மரியாதை கொடுக்குறாருன்னா அப்போ நாமளை கொடுத்தாகணும்ல. அப்படித்தான் அந்த ஃபேமிலி படங்களை நான் வந்து உள்ள உள்ளே கொண்டு வந்தேன். இப்போ திருவள்ளுவருக்கு இந்த இதனால தான் நான் திருவள்ளுவரை பின்பற்ற ஆரம்பித்தேன். நான் இங்கே ஒரு வார்த்தையை நான் சொல்லி முடிக்கணும். அண்ணா அவர்கள் திருவள்ளுவரை படம் எடுக்கிறாரு. ஆக்சுவலாக போய் யாருக்கெல்லாம் விழுந்து ஒரு ஹீரோ பாலகிருஷ்ணன் டைரக்டர் சொல்கிறேன் நான், அவர் போய் ஏதோ ஒன்று காலை பிடிச்சி படம் பண்ணால் நாலு காசு கிடைக்கும், ஒரு பேர் கிடைக்கும். அதை விட்டுட்டு அவர் காமராஜர் ஐயா பற்றி படம் எடுக்கிறாரு. அடுத்தது இது எடுக்கிறாரு. இதெல்லாம் என்ன தெரியுங்களா? காசு கொடுத்து சூனி வச்சுக்கிற மாதிரி. அதாவது இதை மாதிரி கஷ்டம் வெளியில் எங்கேயும் இருக்காது. எல்லாம் வாழ்த்துவான், வெளியில் போய் என்ன பேசுவான் தெரியுமா? அதெல்லாம் உருப்படாத. ஏதாவது ஒரு ஹீரோ வச்சு படம் பண்ண மாதிரி ரெண்டு ஏரியாவில் காசு சம்பாதிச்சு இங்கே வந்து சொல்லுவான் பிரமாதமாக பண்ணீங்கன்னு. இது தேராதுன்னு சொல்லி தான் வெளியில் பேசிட்டு போவான். எதிர் நீச்சல் தான் போனது. ஏன்னா திருவள்ளுவரே வந்து திருக்குறள் எழுதுனதுக்காக மாலெல்லாம் போட்டு வரவேற்று யாரும் ஒன்றும் பண்ணலை. திருக்குறள் எழுதுனதுக்காக நாடு கடத்தப்பட்டார் திருவள்ளுவர். திருக்குறள் எழுதுனதுக்காக சேர சோழ மன்னர்கள் மூணு பேருமே அவர் வந்து கைவிட்டாங்க. பிறப்பு ஒக்கும் பிறப்புல எல்லாரும் சமன்னு சொல்லி தொலைச்சு விட்டார் அவர். அது ஒரே காரணத்துக்காக அடிச்சு வந்தாங்க. அப்புறம் ஒரு சோழ மன்னன் கூப்பிட்டு திருவள்ளுவரை, பா உன் திருக்குறள் நான் அரங்கேற்றேன், சைவம் சிறந்ததுன்னு எழுது அப்படின்னார். ஒருத்தர் வைணவம் சிறந்ததுன்னு எழுதினார். கடவுள் வார்த்தை கூட வைணவம் சைவம் ஒரு குறிப்பிட்ட மதத்தை நான் சொல்ல மாட்டேன். சொன்னால் நீங்கள் சண்டை போட்டீங்க வைணவம் சைவம், பின்னாடி என் திருக்குறள் ரெண்டாயிரம் உடச்சிருவீங்க. அதனால மத அடையாளமே எந்த இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே மத அடையாளம் அது அந்த ரெண்டு குறளை மாற்றியிருந்தாருன்னா சோழ மன்னனே அவர் அரங்கேற்றிருப்பார். மாற்ற மாட்டேன்றார். சரி என்னையாவது புகழ்ந்து எழுதியானாரியோ, கடவுளே புகழ்ந்து எழுத மாட்டேன்னா அப்புறம் ஒன்று எங்கே புகழ்ந்து வேலையை பாருன்னா. அப்படியே அவருக்கு வந்து திருவள்ளூர் மாவட்டத்தை ஆண்டார் திருவள்ளுவர். திருவள்ளூர் மாவட்டத்தை வந்து ஆண்டவர், பிறந்தது வந்து கன்னியாகுமரி. அவர் அவர் நாட்டை பிடிங்க துரத்தி விட்டாங்க. அவர் போய் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து இது இருக்குங்களா தறி இது பண்ணுவாங்களே தறி அடிக்கிற தொழில், அதில் வந்து தலைமறை வாழ்க்கையை வாழ்ந்து இந்தியா விட்டே போய் இலங்கையில் ரொம்ப நாள் வாழ்ந்த ஏலோல சிங்கன் காலத்தில் வாழ்ந்து அங்கே போய் அப்புறம் அரசியல் மாற்றம் வந்த பிறகு மதுரையில் வந்து சமண மத ஆட்சிக்கு வருது. அவங்க வந்து கொஞ்சம் ம சாதி இதெல்லாம் இல்லாதவங்க, மத பற்றெல்லாம் இல்லாதவங்க வந்து அப்புறம் திருக்குறளை அரங்கேற்றார். அப்போ அவர் நாடு கடத்தப்பட்டவர், வஞ்சிக்கப்பட்டவர், நாட்டை இழந்தவர். ம அவங்க மனைவிலாம் நீங்கள் எங்கேயே கேட்டு பாருங்க, நம்ம வீட்டில் ரெண்டு நாள் பிரியாணி வாங்கி கொடுக்கலாம் பொண்டாட்டி பேச மாட்டுது. ஆனால் கீழே கிடக்கிற ஒவ்வொரு சோறையும் அலசி அதை ஊசியால் குத்தி சாப்பிட்றாங்கன்னா எவ்வளோ வறுமையை, அதாவது பிச்சைக்காரனோட கொடுமையான வறுமையை சந்திச்சிருக்கார் திருவள்ளுவர். நாம் என்னன்னா திருக்குறளை பாராட்டுறது முக்கியம் இல்லை, திருவள்ளுவராக வாழறது ரொம்ப முக்கியம்.
இன்னைக்கு இன்னைக்கு போய் இங்கே ஒரு கிறிஸ்துவ நாட்டில் போய் ஒரு முஸ்லீம் குரான் நூலை கொடுங்க, வாங்க மாட்டாங்க. ஐயா நாங்கள் கிறிஸ்டின்ஸு, ஒரு பைபிள் கொடுங்க வாங்கிக்கிறோம், குரானை வேறு யாராவது முஸ்லீம்ஸ் கிட்ட கொடுங்கன்னு வாங்க. ஒரு முஸ்லீம் கிட்ட போய் பைபிளை கையில் கொடுங்க, இதை வாங்கிக்கணும், ஐயா நாங்கள் கிறிஸ்டின்ஸ், நாங்கள் வந்து குரான்லாம் படிக்கிறது இல்லை, இது அவங்ககிட்ட வந்து பைபிள்லாம் வந்து கிறிஸ்டின்ஸ் கிட்ட கொடுன்னுவாங்க. ஒரு இந்து கிட்ட போய் கொடுத்தா ஐயோ பகவத்கீதை தவிர நாங்கள் எதையுமே தொட மாட்டேன்னுவாங்க அவங்க. ஆனால் மூணு பேரையும் கூப்பிட்டு ஒரே ஒரு நூலை கொடுத்தீங்கன்னா மூணு பேர் வாங்குவான். அதான் திருக்குறள். இதை ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தர் யோசனை பண்ணி வைக்கிறாரு. மத சண்டை வரும் வருங்காலத்தில், இவன் அவனும் சண்டை போட்டுக்குவான், சண்டை போட்டுக்கும் போது நம்மளை மூணு ஆக்கிடுவான். மத மத பிரச்சனையில இந்த சிக்கலில் மாட்டக்கூடாதுன்னு எந்த மதத்தையும் உள்ள சொல்லாமல் திருக்குறள் சொல்லியிருக்காருன்னா அவர் எவ்வளோ பெரிய ஆளு. நீங்கள் இலங்கையை எடுத்துங்க, புத்தர் நல்ல கருத்து சொன்னார். இந்தாண்ட பக்கம் சிவன் தான் நல்லது சொன்னார். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கூட தமிழர்கள் சிவன் அற்புதமாக சொன்னார், அன்பே சிவன் சொன்னார். ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறானுங்களே. அந்த இயேசு நல்லா சொன்னார் ஈரான் இஸ்ரேலில். இந்தாண்ட பக்கம் இருக்கிற இந்த ஈரானில் இருக்கிறவங்க யாரு? நபீல் நாயகன் நல்லா சொன்னார். ரெண்டு பேரும் பின்னிக்கிறாங்களே. மத மதம் மோதிக்குது. புத்தரோட நல்ல கருத்து சொன்னவங்க இருக்காங்களா? சிங்களவன் நம்மள அடிக்கிறான்ல, இந்த புத்தர் சொன்னதையும் அவன் கடைபிடிக்கிறான். அதனால மதம் அபின் அப்படின்னு அன்னைக்கே வந்து அது என்ன பண்ணிட்டார்னா திருவள்ளுவர் அழகான வேலையை போட்டார். அதை நாம் வந்து என்ன பண்ணும் வாழ்க்கையில், நான் மறுபடியும் இப்போ சொல்கிறேன், திருவள்ளுவர் காலத்தில் வந்து சாராய கடைலாம் கிடையாது, கல்லு கடை தான் இருந்தது. இந்த கல் மரத்தில் இறக்குவாங்களே அதை, அதனால கல் உண்ணாமைன்னு ஒன்று எழுதினார். இப்போ திருவள்ளுவர் இருந்தால் என்ன பண்ணுவார் தெரியுமா? சொல்லுங்க, திருவள்ளுவர் இருந்தால் என்ன பண்ணுவார் தெரியுமா? ஒரு நாலஞ்சு கட்சி நாட்டை ஓட்டி துவைச்சிருவார். என்னடா அது, உன் பட்ஜெட்டில் மொத்தமே வந்து சாராய வியாபாரத்தில் தான் பட்ஜெட்டே ஓடுதாமே, துரத்திடுவார். இது திருவள்ளுவர் உள்ள வரவே மாட்டார் இந்த ஊரில். நாம் ஏதோ விழா நடத்தோம். உண்மையிலேயே திருவள்ளுவர் உயிரோட வந்தாருன்னா இங்கே இருக்கிற கட்சிகளே அடிச்சு போட்டுருவாடே, நீ வந்து ஏதாவது பிரச்சாரம் பண்ணி நம்ம சாராய கடையை மூடிட்டு போற அப்படின்ட்டு. திருவள்ளுவர் உயிரோட வந்தால் சேர்த்துக்க மாட்டாங்க, ஓட்டுரிமை மட்டும் கொடுக்க மாட்டாங்க அந்த ஊரில். ஏன்னா அவர் கொள்கை எந்த இந்த மண்ணுக்கு விரோதமாக இருக்கிற காலகட்டம். அதே மாதிரி திருவள்ளுவர் நான் மறுபடியும் சொல்கிறேன், இங்கே வந்து கல் அன்னைக்கு வேணான்னாரு. நான் சொல்லுவார், திருவள்ளுவர் வந்தாருன்னா கல்லு கடையை தரேன்னு சொல்லுவார், சாராய கடையை மூடுறான்னுவார். ஏன்னா அட்லீஸ்ட் விவசாயிகள் ஆயிரத்து லட்சக்கணக்கான மரம் வச்சிருக்கிறான், அவனாவது நாலு காசு பொழைப்பான். கல்லு கடையை திறப்பார், சாராய கடையை மூடுவார். ஏன்னா இது இல்லை அப்போ, அது இருந்திருந்தா இதையும் சேர்த்து பேசியிருப்பார். ஆக திருவள்ளுவரை நாம் பின்பற்றுவது என்னன்னா, சாராய கடையை மூடினாதான் தமிழ்நாட்டில் திருவள்ளுவரை நம்ம பேசணும். சாராய கடையை மூடாம வெறுமனே திருவள்ளுவரை பேசுறது என்ன தெரியுங்களா? ஒரு தீவிரவாதி எங்கேயோ தந்திருந்து பேசுகிற மாதிரி, அது வீட்டில் மறைமுகமாக கருசாத்திக்கிட்டு பேசிக்கிற மாதிரி. தயவு செய்து சொல்கிறேன், திருமாவர்கள் இருக்கிறாரு, மற்றவங்களுக்கு சாராயக்கடை இல்லாத ஒரு தமிழ்நாடு.
உங்கள் கட்சியில் கூட சாராய சாராயம் சாப்பிட்றியா, நீ வேணாம், நீ நல்ல வசதி வாய்ப்பு வந்துட்டு சாப்பிடு, சோத்துக்கு இல்லாமல் மாட்டேங்கிற நீங்கள் உனக்கு என்னடா சாராயம் கேளுங்க. ஒவ்வொரு கட்சியும் தான் கட்சியில் இருக்கிறவனை சாராயம் சாப்பிடாம விட்டாக்கா சாராயம் நின்று போயிடும்ல. ஆனால் பேசுறது மட்டும் பேசுறது அந்தந்த கட்சியில் இருக்கிறாங்க அப்படியே பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு வந்து சாராயத்தில் வந்து அதிக வருமானம் உள்ள ஒரு நாடு. அது சாராயத்தை எடுத்துட்டீங்கன்னா தமிழ்நாடு ரன் ஆகாது. அது திமுக இருக்கட்டும், அண்ணா திமுக இருக்கட்டும். தயவுசெய்து சொல்கிறேன், சாராயம் இல்லாத ஒரு தமிழ்நாடு வந்தால் தமிழ்நாட்டில் திருவள்ளுவர் வாழ்வார். இல்லைன்னா நாம தான் பேசியிருக்கணும். அவர் இந்த ஊருக்குள்ளேயே எல்லைக்குள்ளேயே காலை வைக்க மாட்டார். இன்னைக்கு கிறிஸ்டின்ஸ் இந்த இது இருக்கலாங்களே, வெள்ளைக்காரன் இல்லைன்னா திருவள்ளுவர் இடையில ஊத்தியே மூடிட்டு இருப்பாங்க. அவங்க கொண்டு போய் ஊர் பூரா சொல்லி நம்மளை தூக்கி விட்டு நல்லா பண்ணிட்டான். அதனால இந்த படம் எடுத்த இயக்குனருக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இதில் நடித்தவங்களையும் நான் பாரா ஒரே ஒரே வார்த்தையில் பாராட்டி. இதில் பொருத்தமான சில விஷயத்தில் என்னென்னா, சில பொருத்தமான கதையில் பொருத்தமான ஆளுகளை போட்டால் அவங்களே இழுத்துட்டு போயிடுவாங்க அந்த கதையை. அந்த மாதிரி ஐயா டைரக்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இதில் போட்டுருக்கிற நடிகர்கள்லாம் அந்தந்த கதாபாத்திரத்துக்கு பொருத்தமான ஆளை செலக்ட் பண்ணி போட்டார். இது வாசிக்காக நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது அவங்க ஊரில் வாசிக்க போல தெரியுது இல்லையா, அப்படி அமைதியாக இருக்குது. அதே மாதிரி கொண்டு வந்து போட்டார், அது பொருத்தமாகி போச்சு. இன்னொரு அம்மா ஒரு நல்ல கேரக்டர் அது வந்துட்டு போச்சு. இந்த மாதிரி தம்பி கூட நல்லா பேசினார் எங்கள் ஒரு கதாநாயகனான்னு வச்சுவார். கதா பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுடணும், அவங்க அவங்க வாழ்ந்துருவாங்க. நீ மாறி மாறி போட்டுன்னு வச்சுக்கோ, ரொம்ப ஸ்டைலாக இருக்கிறவனை போய் திருவள்ளுவராக போட்டுனா ஒரு டான்ஸ் படம் ஒரு மாதிரி இருக்கும். பொருத்தமான கேரக்டருக்கு பொருத்தமான ஆளுங்களை போட்டு இந்த படத்தை ஐயா எடுத்திருக்காரு. அவர் சினிமாவில் இது எதிர்நீச்சல், இந்த படம் ஓடுறதுக்கு யாரும் செய்யணும்னா இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் காலில் தான் நம்ம வேணும். பத்திரிகையாளர் தான் வந்து பாரதிராஜா பதினாலு வயசு எட்டு லட்சத்தில் எடுத்தார். இவங்க தான் தூக்கி விட்டாங்க. பாரதிராஜாவை தூக்கி விட்டு எழுதி தூக்கிட்டாங்க. முள்ளு மலர் மகேந்திரன் தூக்கி விட்டாங்க. பாக்யராஜ் சின்ன படம் எடுத்து தூக்கி விட்டாங்க. பார்த்திபன் விக்ரமன், நாங்களாம் ரொம்ப சின்ன படம். இந்த சுந்தரராஜன் சொல்லிட்டு ஆ சுந்த இவர் நெல்லை சுந்தரராஜன் ஒருத்தர் பத்திரிகையாளர்கள்லாம் தூக்கி விட்டு தான் நாங்களாம் மேலே வந்தோம். எப்பயுமே வந்து ஆள் பாதி ஆடை பாதி. நாம் எடுக்கிற படத்தை சரக்கு இருக்குல்ல, ஃப்ரேம் இன் ஃப்ரேம் அவுட்னு ஒன்று சொல்லுவாங்க. நீ வந்து ஃப்ரேமுக்குள்ளே யார் இருக்காங்களா கொஞ்சம் நமக்கு தெரிவாங்க. ஃப்ரேம் அவுட்டில் கடவுளேன்னு என்ன கூட உள்ள தெரியாது. அந்த மாதிரி இந்த ஃப்ரேமில் இருக்கிறது என்னன்னா, பத்திரிகையாளருடைய முன்னாடி நீ வரணும். பத்திரிகையாளர்லாம் நாலு வாரத்தை எழுதி இது கண்டிப்பாக இதை பாருங்கன்னு சொல்லிடணும். அப்போ தான் இந்த படம் வெற்றி பெறும். என்னாலாம் வந்து பத்திரிகையாளரை வச்சு தான் இங்கே பல இடத்துல சொல்லுவேன். சுந்தரராஜன் இருக்கார், இவர் நெல்லை சுந்தரராஜன் வச்சு தான் எனக்கே நான் பாஸ் ஆனேன் மேலே வெளியில். ஏன்னா பெரிய ஆள்லாம் யாரும் கை கொடுக்க மாட்டாங்க, நம்மளை பாவப்பட்டு தூக்கி விடுவாங்க. அதனால் அப்படி பண்ணி விட்டோம். ரெண்டாவது, இந்த படத்தினுடைய நடிச்சுங்க எல்லாரும் என்ன பண்ணால் ஆளுக்கு ஒரு அஞ்சு தேட்டரை பொறுப்பெடுத்துங்க. இவன் வாசிக்க நடிச்சா போதும், அது உன் ஊரில் நீ தான் ஓட்டணும்.
அதே போல் அதில் நடிச்சிருக்க ஒவ்வொருத்தரும் அவங்க ஊரில் ஓட்டணும். டைரக்டர் என்ன பண்ணால் போட்டு பிரித்து கொடுத்துடணும். வேறு இந்தப்பா இந்த ரெண்டு இந்த தேட்டரில் உன் சொந்த பந்தம், என் கல்யாணம் காட்சிக்கு என் வீட்டில் இருக்கிற நல்ல நிகழ்ச்சிக்கு நீ வரையோ இல்லையோ, இந்த படத்துக்கு வந்தே ஆகணும்னு ஒவ்வொருத்தரும் தூங்க விடாமல் எழுதிடுவா. இந்த படத்தை நல்ல படமாக ஆக்குங்க. திரும்பி அதே டைரக்டர் வந்து நல்ல படங்கள் நிறைய எடுப்பார். ரெண்டாவது சொல்கிறேன், அவர் போட்ட காசை எடுத்தால் தானே திருப்பி நம்ம மறுபடியும் இன்னொரு படம் எடு. அவருக்கு மனசில் எத்தனையோ இருக்கலாம். ஏன் காமராஜர் எடுத்து திருவள்ளுவர் எடுத்து இன்னும் ஏகப்பட்ட வச்சிருப்பார் இல்லையா, ஔவையார் அது இதுன்னு ஏகப்பட்டது எடுப்பார் அவர். அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. பணம் திரும்பி கைக்கு வரணும். முதல்ல தான் வந்து முதல்ல மூலதனம். முதல் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. பொருள் எல்லாருக்கும் இவ்வளவுக்கு இல்லை. அதனால் அந்த டைரக்டர் அந்த ப்ரொடியூசராக இருக்கிறார அவருக்கு இந்த பொருள் வரணும்னா நீங்கள் எல்லாம் போய் உழைச்சி, சார் நாங்கள் ஊர் பூரா ஓட வச்சுட்டோம், நீ எல்லாம் சொந்தக்காரத்தை திட்டி, ஏய் நான் நடித்த படத்தை பாருங்க, சொந்த பந்தம்லாம் வாங்க, இல்லைன்னா என் சாதி விட்டு ஒன்று விளைக்கிறேன்னு சொல்லுங்களேன், எது எதுக்கு சொல்கிறீங்களா சாதி விட்டு வேலை சொன்னேன் அப்படிலாம் சொல்லி இந்த படத்தை ஓட வச்சீங்கன்னா ட்ரெண்டு மாறும். ஓஹோ நல்ல விஷயங்களுக்கு இப்போ ஆதரவு இருக்குதுன்னு மாறும். அதனால் திருமா கூட வந்து பேசும்பொழுதுலாம் இந்த படத்தை தான் இயக்கத்தில் அவருக்கு ஒரு நிறைய செல்வாக்கு இருக்கு, செய்யட்டும். இந்த படம் வெற்றி படமாக அமையணும், அந்த காசு திரும்பி வரணும். இந்த டீம் வந்து அற்புதமான டீம். கேட்கும்போதே தமிழ் பேராக இருக்குது எல்லாம். தமிழ் ஆளுங்களை ஜூனியர் ஆர்டிஸ்ட் கூட கூப்பிட்றது இப்போ வர வர ரொம்ப கொடுத்து விட்டானுங்க. தமிழ் தமிழ் லேடிஸ்லாம் நடிக்க வரதே இல்லை. அது சும்மா ஏற்கனவே அதுங்களுக்கு கூச்ச படம், அது ஒரு காரணம் காட்டிட்டு எல்லாம் விலைக்கு விட்டானுங்க. இங்கே பார்த்தா ஒரே தமிழ் பேராக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தயவுசெய்து சொல்கிறேன், ஔவையார் வந்து எவ்வளோ பெரிய ஆள் தமிழ் உலகம் பேசுகிற அளவுக்கு வந்தாங்க. கண்ணகி யார் உலகம் பேசுகிற அளவுக்கு பெரிய ஆளாக வந்தாங்க. ஒவ்வொருத்தரும் நடிக்குவாங்க. பெண்கள் முதல் இடத்துல நிற்கணும். விட்டுட்டீங்கன்னா அந்த இடம் போகிற இன்னொருத்தர் போயிடுவான். வணக்கம், நன்றி.